Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஸோ அதுதான் நமக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வந்து கொஸ்டின்குள்ள போயிடலாம். அடைப்புக்குள் உள்ள சொல் சொற்களை பிரித்து எழுதுக. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதலாம் ஆக்சுவலாக வந்திருக்கணும். என் தமிழ் நா. ஓகேவா? எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா தான் என் தமிழ் நா. Okay, so C is the right answer. So இந்த மாதிரி பிரியாது. ஓகே, எந்த தமிழ் நான் கேட்கல, என் தமிழ் நான் சொல்லும் போது எந்த அப்படின்றது வராது. ஸோ அப்போ இதுவும் தப்பு. எந்தம் தமிழ்நாவும் வராது. So C is the right answer. M Tamil நா அப்படின்ற ரைட் ஆன்சர். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சுட்டல். ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, காட்டு விலங்குகளை சுட்டல் அப்படின்னு சுடுதல் வரும், சுட்டல் வராது. அப்ப இங்க வராது அப்படின்னா செய்த தவறுகளை சுட்டல்னா சுட்டி காட்டல். ஓகேவா? சுட்டல் அப்படின்றது சுட்டி காட்டல், சுட்டுதல் இல்லைன்னா சுட்டி காட்டல் அந்த மீனிங்ல வரும். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் நமக்கு கரெக்டா வரும். தீயினால் சுட்ட வரும். ஓகேவா? தலையில் மல்லிகைப்பூ சூடி சூடினால் வரும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த வித்தியாசம் புரியுதா நமக்கு? செய்த தவறுகளை சுட்டல், சுட்டல்னா சுட்டி காட்டல், திருந்த உதவுகிறது. இன்பம் எங்க போடலாம்? இயற்கையை போற்றுதல் இன்பமா வரும், இன்ப மரபா வரும், வராது. பட்டு போன மரத்தை காண இன்பம் தருமா? துன்பம் தான் தரும், அப்படிதானே? கதிர் முற்றியதும் பயிர் தரும். ஓகேவா? சோ பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். ஓகேவா? இந்த இடத்துலாம் ஃபிட் ஆகும். ஸோ அதான் சொல்றேன்ல, நான் அகைன் அகைன் சொல்றது சரி தெரியுதோ இல்லையோ தப்புன்றது தெரிஞ்சிடும். நீங்க அதை ஃபிட் பண்ணி பார்க்கும் இப்ப பாருங்களேன், கண் எழுத்து இங்க ஏ கரெக்டா டி பார்ப்போம். கரி துண்டுகளால் வரையப்படும் ஓவியம் கண்ணெழுத்து ஆகும். அப்படியா? எழுத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஓவியம் சொல்றாங்க. வண்ணங்கள் குழப்பும் பலகை வந்து வட்டின்னு சொல்லுவாங்க, வேற ஏதாவது சொல்லுவாங்க, கண்ணெழுத்துன்னு சொல்ல மாட்டாங்க. நேர்கோடு வரைகோடு கொண்டு வரையப்படும் ஓவியங்கள் கண்ணெழுத்துன்னு சொல்லுவாங்களா? இல்ல. இங்க பாருங்க, கடை சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் ஆகும்னா கரெக்ட். ஓகேவா? சோ அதான் சொல்றேன்ல, சரின்றது ஒரு தடவை தெரிஞ்சிரும், ஒரு தடவை தெரிஞ்சினா கூட தப்புன்றது இதான் தப்புன்றது ஸ்ட்ராங்கா தெரிஞ்சிரும். ஸோ அப்போ A is the right answer. வளர்ப்பிலை வளர்ப்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கிறது. ஓகேவா? காட்சி அளிக்கிறது தான் கரெக்ட். இங்க வந்து காட்சி இழக்கின்றது, காட்சி அளிக்கிறது, அழுக்காக கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும். இதெல்லாம் ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க. சீர்காக்கும் செந்தமிழே செங்கருமே செந்தமிழ் சீர்காக்கும். ஓகேவா? இதான் வந்து ஃபிட்டானது. மொழிக்கெல்லாம் மூத்தவிலே சீர்காக்குமா? இல்ல. ஓகேவா? உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் சீர்காக்கும், சம்பந்தமே இல்லாம இருக்குது. எழில் மகவே எந்தன், அதுவும் இல்லை, அப்படிதானே? கல்வி வளர்ச்சி நாள் யாரோட நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜருடைய பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாள். ஓகேவா? ஸோ ஜூலை பதினைந்து காமராஜருடைய பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாளா வந்து நம்ம கொண்டாடுறோம். விவேகானந்தர் பிறந்த நாள் வந்து இளைஞர்களுக்கான நாளா கொண்டாடுறோம். ஓகேவா? அடுத்தது பந்தர். பந்தர்னா என்னன்னா கடைப்போலி. ஓகேவா? பந்தர் அப்படின்றது பந்தம் அப்படின்றதோட கடைப்போலி. ஸோ இது வந்து கிராமர் தெரிஞ்சா மட்டும் தான் போட முடியும். ஸோ போலியை பற்றி நான் லைட்டா சொல்றேன். ஸோ வந்து முதற் போலி அப்படின்னா ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் மாறி வர்றது. ஓகேவா?
ஆஹ் மண் மைஞ்சு மஞ்சு ஃபர்ஸ்ட் எழுத்து மாறி வருது பார்த்தீங்களா, அதான் வந்து முதற்போலி அப்படின்றது. இடைப்போலி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இடைப்போலி வந்து இடையில உள்ள ஆஹ் அரஞ்சான் அரைஞ்சான் அப்படின்னு சொல்லி மாறி வருது பார்த்தீங்களா, அதான். அதே மாதிரி கடைப்போலி வந்து கடைசி எழுத்து மாறி வருது. மாறி வந்தாலும் பொருள் மாறாம இருக்கணும், அதான் முக்கியமானது. ஓகேவா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா பந்தர், ஓகேவா, மைந்தர், ஓகேவா, இதெல்லாம் வந்து மைந்தன் மைந்தர் வந்து பொருள் மாறாது. இதான் வந்து கடைப்போலி. முற்றுப்போலினா முழுமையாவே மாறுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐந்து அஞ்சு. இப்போ அஞ்சு நாளும் ஐந்து அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்றதும் ஐந்து ரூபாய் அப்படின்னு சொல்றதும் ஒண்ணுதான். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா இது வந்து முற்றுப்போலி முழுதுமாவே மாறிடுச்சு, எல்லா எழுத்துமே மாறிடுச்சு, ஆனாலும் பொருள் வந்து சேமா இருக்குது. கரெக்டா? அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை ஔவையார் கூற்றுப்படி தகுந்த சேர்க்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது வந்து ஃபேமஸ் ஆனது, ஸோ நமக்கு தெரியாம இருக்காது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓரெழுத்து தமிழில் நாற்பது ஓரெழுத்து ஒரு இல்லை, தமிழ்ல நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒருமொழிகள் இருக்குது. ஸோ அந்த ஓரெழுத்து ஒருமொழிகள் பற்றி நான் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பொருள் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்ற டாபிக்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, கிளியரா பார்த்துருக்கோம். என்னென்ன ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். எத்தனை இருக்கு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகேவா? எத்தனை குறில், ஆஹ் ரெண்டு குறில் எழுத்துகள், நாற்பது வந்து நெடில் எழுத்துக்கள் இருக்குது. யார் இதை சொன்னான்னு இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் மீனிங்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா பார்த்துக்கோங்க. அடுத்தது தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். அப்படிதானே? வார்த்தை மாறினால் பொருள் மாறு மாறுமான்னு தெரியாது, மரபு மாறினாலும் பொருள் மாறிடும். அதான் கரெக்ட். கீரை, வாழை முதலியவற்றின் அடியை வந்து நம்ம வந்து தண்டுன்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ வாழை தண்டு, கீரை தண்டுன்னு சொல்லுவோம். குச்சியின் பிரிவு தான் இணுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சாதான் போட முடியும். இது வந்து டென்த் தமிழ் புக்ல டென் டென்த்து டென்த்து தமிழ் புக்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து இருக்குது. ஓகேவா? காய்ந்த இலகை இலையை வந்து சருகுன்னு சொல்லுவோம். காய்ந்த இலையை வந்து சருகுன்னு சொல்லுவோம். நெல், புல் முதலியவற்றின் கொழுந்தை வந்து ஆஹ் குருத்துன்ற மாதிரி சொல்லுவோம். இளம் பயிர் சம்திங் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அது கரெக்டாக மறந்துட்டேன், எக்ஸாக்டாக நான் வரல. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதுவும் நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சா தமிழில் அந்த ஃபர்ஸ்ட் லெசன், தமிழ் ஸ்கூல் புக்கில் ஃபர்ஸ்ட் லெசன் உரைநடை எடுத்து ஒரு வாசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபேக்சுவல் கொஸ்டினுக்கு இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேவா? தொலைவில் கரங்களை கலங் கலங்கரை விளக்கு ஒளி, கரங்கரை விளக்கத்தின் ஒளி உயர் மதில் சுவரை ஒளிர செய்கிறது. ஓகேவா? சுவரை இடிக்கின்றது வராது, ஒளிர செய்கின்றது தான் வரும். இதான் நமக்கு ஆப்டா இருக்குது. ஓகேவா? ஸோ வளர்க்கின்றது வராது, இழுக்கின்றது வராது. ஸோ கரங்களை விளக்க தூக்கி போட்டா ஒளிர செய்க தான் கரெக்டா இருக்கும். ஓகே. கொழுந்தாடை, கொழுந்தாடை வந்து கரும்பின் நுனி பகுதி. இதுவும் அதே டென்த்து. ஸோ அந்த டென்த்து தமிழ் புக்கை மட்டும், அந்த ஃபர்ஸ்ட் யூனிட் மட்டும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு வீடியோ பண்றேன். ஏன்னா நிறைய கொஸ்டின் இதுக்குள்ள வருதுங்க. அதில் ஃபுல்லாவே எங்க பாருங்க, அழகு, நெல், திணை, கதிர், இதோடைய குலை வகையை வந்து அழகுன்னு சொல்லுவோம். ஓகே. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினான். ஓகே, உரை. ஸோ இது வந்து உரை, பேசுதல், உரைத்தல், ஆஹ் பேசுதல் மீனிங்ல வரும். இந்த உரை வந்து பாத்தீங்கன்னா கவர் இருக்குல்ல, ஓகேவா? உரை, ஆஹ் என்ன சொல்ல, கவர் சொல்லுவோம் இல்லையா, வாழை உள்ள வைக்கக்கூடிய உரை, கத்தி வைக்கக்கூடிய உரை, ஓகேவா? அஞ்சல் உரை அந்த கவர்ல வரும். ஓகே, புரியுது இல்ல என்ன சொல்றேன்னு? இங்கிலீஷ்ல கவர்.
அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஆஹ் குடி, தண்ணீர் குடி, தோசை உண், கடலை மிட்டாய் சாப்பிடு, சோறு உண், தோசை தின்னு நினைக்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரி வரும். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொற்களை மண்டா. மண்டா என்பது எந்த மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடு திராவிட மொழி. இது வந்து திராவிட மொழிகள் உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? வட திராவிட மொழிகள் பார்த்தீங்கன்னா கூர்க், பிராகுயி, ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து இன்னொன்று மால்தோன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரியா தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழிகள் உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சிச்சுன்னா நடு திராவிட மொழி, தென் திராவிட மொழிகளும் ஈஸி தான். ஓகேவா? அந்த ரெண்டு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து இதை ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இது ஒரு சின்ன டவுட்டா இருக்குது, நம்ம செக் பண்ணி சொல்லலாம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். நைன்த் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் லெசன்ல நமக்கு இருக்குது, இதையும் பார்த்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. நடத்து, ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். ஓகேவா? நிகழ்காலம் கிரு, நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல பார்த்தோம் கிரு. ஓகேவா? நேற்று வராது அப்படின்னு நிகழ்காலத்துல நேற்று வராது, நாளையும் வராது, நாளையும் வராது. ஸோ இது கூட நமக்கு தேவையில்லை, இதை பார்த்தாலே இப்போதுதான் நிகழ்காலம் அப்படிதானே. இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். ஆஹ் ஓவிய எழுத்து, ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். ஓகேவா? செப்பேடுகளில் காணப்படும் வரி வடிவம் ஓவிய எழுத்து கிடையாது, கற்பாலையில் காணப்படுவது வரி கிடையாது, தாளில் காணப்படுவது கிடையாது. ஓவிய வரி வடிவத்தை தான் சொல்லுவோம். பறவைகள் இடம்பெயர்தெல்லாம் வலசை போதல் அப்படிம்போம், ரொம்ப ஈஸியானது. பெரிய உடுக்கையை தவண்டை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? எல்லாமே ஸ்கூல் புக், இதெல்லாம் ஃபேக்சுவல் கொஸ்டினுங்க, தெரியலாம் கூட வருத்தப்படாதீங்க. இந்த ஒரு கொஸ்டின் ஒன்று ரெண்டு கொஸ்டின் வரும், அதை விட்டா கூட நீங்க வந்து வருத்தப்படாதீங்க. எல்லாம் ஃபேக்சுவல் கொஸ்டின் உள்ள இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு ஃப்ளூக்ல வந்து போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது தளிர்ப்பு. ஆஹ் தளிர் பூங்கொடிகளும் விளைநிலங்களும் பணத்தை தர. ஸோ இப்படி வராது இல்லையா, நெகட்டிவா இருக்குது. தளிர் பூங்கொடிகளும் விளைநிலங்களும் மனத்தை கொள்ளையடிக்கின்றன. ஓகேவா? மனதை, தளிர் பூங்கொடிகளும் எப்ப இதான் கரெக்டா வரும் அப்படிதானே. இது மனத்தை செலவு செய்கின்றன வராது, மலையை தகர்த்தெறிகின்ற அளவுக்கு இல்லை அப்படிதானே. மனதை கொள்ளையடிக்கின்றன அப்படின்றது ஃபிட்டா இருக்குது, கரெக்டா. அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். ஓகேவா? உரம் வளர்த்து மழை பெற முடியாது, வீடு வளர்த்து மழை பெற முடியாது. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை தழுவி எழுதினது. யார் எழுதுனதுன்னு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆத்தர் தான். ஓகே, கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது, இதெல்லாம் ஈஸி. ஓகேவா? ஸோ இது வந்து கொஸ்டின் மாறி வந்திருக்கு, குறில் நெறில் வேறு வேறுபாடுல வந்திருக்குது. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தார். தான் கையில் வராது, தாம் கையில் வராது, தன்னால் வராது, தனது தனது கையில் மலர்களை வைத்திருந்தார். இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மலையில் வீழ்ந்தது. இடியுடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. ஓகேவா? ஸோ இதான் பெஸ்டா இருக்கும். மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து. ஓகேவா?
மரங்களை வளர்த்து மண்ணை காப்போம் அப்படி வராது இல்லை. ஆ ஓகே வரும், பார்ப்போம். வளம் உரங்களை அப்படி வராதுல்ல. இது ஆட்டோமேட்டிக் தப்பா இருந்துச்சுல்ல. இது வந்து சே ஆல்ரெடி நம்ம இதை பார்த்து கரெக்ட்னால இது ஆட்டோமேட்டிக்கா தப்பு வந்துடும். ஸோ இந்த ரெண்டும் மாறி இருக்குது, இதுவும் வராது. கரெக்டா? So C is the right answer. மொழி, மழலை விளையாடும் மொழி அழகு அப்படின்னு சொல்றதை விட மழலை விளையாடும் மொழி அழகு இல்ல, மழலை வந்து மொழி என்ன சொல்றது, பேசதான் முடியும் அப்படிதானே. அப்ப மழலை சிரிக்கும் மொழி உறங்கும் மொழி வராது, மழலை பேசும் மொழி அழகு. இதெல்லாம் ஈஸி. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் வந்து எங்க இருக்குன்னா இரண்டாம் தளத்துல இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் போட முடியும். ஓகேவா? முதல் தளத்துல வந்து பிரெய்லி நூல்கள், அப்புறம் வந்து சொந்த நூல்கள் படிப்பகம் எல்லாமே இருக்கும். ஓகேவா? சொந்த நூல்கள் படிப்பகம் இருக்கும். ஏழாம் தளத்துல வந்து அந்த ஆஹ் சுவடிகள் இருக்கும். ஐந்தாம் தளத்துல கணினி மருத்துவம் இருக்கும். ஓகேவா? ரெண்டாம் தளத்துல தான் தமிழ் நூல்கள் இருக்கும். ஓகே. டேஸ் அனைத்தும் மூடு பணியில், விளைநிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூடி முழுகி கிடக்கின்றன வருமே தவிர மூடு பனியில வளராது, மிதக்காது, உயிராது. கரெக்டா? விளைநிலம் வந்து மூடி பனி பெஞ்சு எல்லாம் மூடி கிடக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? விளைநிலங்கள்லாம் மூடு பனியில வளர்கிறதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. மிதக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒளிர்கின்றன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஓகேவா? So these are the question. அப்போ உங்களுக்கு இதுல வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாவே நீங்க பொறுத்துருவீங்க அப்படிதானே? இதுல உங்களுக்கு என்ன இது வரும்னு பாத்தீங்கன்னா, என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில ஃபேக்சுவல் டேட்டா கேட்கும்போது நமக்கு அந்த ஆன்சர் தெரியாது. மற்றபடி கேட்டாங்கன்னா நீங்களே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, காமனா கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஃபேக்சுவல் கேட்டாங்கன்னா நீங்க நான் சொல்றது படிக்காமே போறதுக்கு, இதுக்காக நீங்க உட்காந்து ஸ்கூல் புக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்க முடியாது. ஆனா இப்போ வந்து சில ஏரியா எனக்கு தெரியுது, அந்த ஏரியா ஆல்ரெடி நமக்கு அந்த ஏரியா மட்டும் நம்ம வந்து சின்ன சின்ன கிளாஸஸ் பண்ணுவோம். அதெல்லாம் ஒன் டைம் பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம விட வேண்டாம், ஒரு ஃபுல் கான்ஃபிடண்டா போகலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான். So thank you for வாட்சிங். ஸோ இந்த வீடியோ வந்து இந்த கிளாஸ் இவ்வளோ தான். இதுக்கப்புறம் அடுத்த டாப்பிக்கை அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம்.